இப்பதான் வந்துட்டு ஃபோன் பண்ண சொன்னேன். சொன்னீங்கன்னா அவன் என்ன ஏதுன்னு சொல்லிக்குவான். என்ன நான் உங்ககிட்ட தானே பேசுறேன்.
நீ பேசு.
நான் எப்படி இருக்குன்னு கேட்கறேன்.
ஏன் கம்முன்னு இரு கொஞ்ச நேரம். நல்ல காத்து வச்சு உட்காராது. ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். அருண்குமார் ப்ரோவா சிஸ்ஸா தெரியல. நிறைய பக்கம் மழை பெய்ய மாட்டேக்கு. ஆ மழை சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை தம்பி. இப்போ பரவாயில்ல. நல்லா இருக்கு கீர்த்தி. கீர்த்தி நல்லா இருக்குங்க. ஹாய் ரம்யா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு பரவாயில்லையா அக்கா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கே. லோகவாணி லோகவாணி சிஸ்டர் இப்போ பரவாயில்ல. அண்ணா எங்க? அண்ணா இங்கதான் இருக்காங்க. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதுங்களா? எல்லாருக்கும் நன்றி. ஓகே அக்கா, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. கண்டிப்பா. ஹாய் ஹாய் வாங்க. புதுசா வரீங்களா? சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கு இப்போ பரவாயில்ல. எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நேத்தா பேசலாம்னு நினச்சேன் லைவ். நேற்று கொஞ்சம் பேச முடியல, அதனால சரி இப்போனாச்சும் லைவ் போட்டு பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தலை நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. தலை ஜிவி karthi ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கண்டிப்பா. அது ஒரு பத்து பேர் இல்ல ஒரு அஞ்சு பேர் ஃபுல்லா வந்தாங்கன்னா போடலாம் மெம்பர்ஷிப் லைவ். ஏன்னா நிறைய பேர் வந்து டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ அதனால சரி அது லைவ்ல தனியாக சொல்லிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு யாரும் வர மாட்டேங்க. வணக்கம், லவ் you reply வாங்க. ஹாய் வாங்க, கூடா ப்ரோ வாங்க. நேற்று பேசினீங்க அண்ணா சொன்னாரு. நல்லா இருக்கேன் காவியாதுரை சிஸ்டர், வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் வாங்க, டோரா கிங் கிங்டம் வாங்க. லைக் கொடுத்துக்குங்க லைவ்ல வருவாங்களா? எப்போ போடு அக்கா? மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நான் லைவ் போடுவேன். அப்படியா? Thank you thank you. Jeeva Karthi அப் எப்படி என்ன பெய்வீங்களா? புரியல. டிஸ்சார்ஜ் ஆக்கிட்டு ஆகிட்டீங்களா? சேம் ப்ராப்ளம் எனக்கு லாஸ்ட் மந்த். என்ன ஃப்ரிட்ஜ் ஜூஸ் குடிங்க. ஃப்ரெஷ் ஜூஸா? எந்த ஜூஸ் சொல்றீங்க காவியதுரை சிஸ்டர்? வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன ஜூஸ் சொல்றீங்க சிஸ்டர் நீங்க? ஓ அத்திப்பழம். Okay okay okay. அது அது குடிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கோல்டு எதுவும் ஹெவி ஆயிடாதுங்களா? சாப்பிட்ருக்கேன், ஜூஸ் குடிச்சதில்லை. மெம்பர்ஷிப் லைவ் அப்படின்னா என்ன பேசுவாங்க? வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க போய் என்ன பேசுவீங்க? குரூ குரூப்ல ஜாயின் பண்ணா அதேதான். How are you அக்கா? How are you? நல்லா இருக்கேன் மணி மணி. வாங்க ரம்யா சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? Okay, thank you thank you sister. கண்டிப்பாக அவரை வாங்கிட்டு வர சொல்கிறேன். ஆர்கே ஓகே ஆர்கே போ, ஆர்கே ஹாப்பியா இருப்போ. புரியல அக்கா சொல்லுங்க. ஓகே சிஸ்டர், ஓகே கண்டிப்பாக எடு எடுத்துக்கிறேன். ஹாய் விஜி வாங்க, எப்படி இருக்கீங்க? லைவ்ல வரவங்க லைக் கொடுத்துக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஃபீவர் தாம்மா, ஃபீவர் இப்போ ஓகே பரவாயில்ல. ஃபீவர் என்ன குறைஞ்சாலுமே அந்த டயர்ட்னஸ் வந்து இன்னும் இருக்கு. ஆமாம் காமராஜ் பொன்னுசாமி ஓஆர்எஸ் ட்ரிங்க் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். ஓஆர்எஸ் நைட் நைட்டு குடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நேற்று ஒரு நைட்டு ஒரு பாக்கெட் போட்டு குடிச்சேன். இன்னைக்கு நைட்டு ஒரு பாக்கெட்டு. டேப்லெட்லாம் போட்டாச்சு சிஸ்டர், போட்டாச்சுங்க.
வாங்க, ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? மகேந்திரா ஹாய் வாங்க. டூ டைம்ஸ் குடிக்கலாம். ஓகே, கண்டிப்பா. பாருங்க, நீங்க சொல்லுங்க ரம்யா சிஸ்டர். ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ ரம்யா சிஸ்டர், நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக்கா? Thank you so much. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் வாங்க, நல்லா இருக்கீங்க. ஹார்ட் நெட் வாங்க. ஓகே, வித்தவுட் ஐஸ். ஆமா, ஐஸ் போடாம தான் குடிக்க சொல்லியிருக்காங்க. ஜில்லுன்னு யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். கண்டிப்பா. மாதுளம் பழம் ஜூஸ், மொமக்ரேனட் ஜூஸ்ல குடிக்கலாம்ல. ஹாய் அக்கா வாங்க, ஹாய் வாங்க. ப்ளீஸ் ரிப்ளை சொல்லுங்க விஜயா. சாங் பாடுங்க. பாட முடியாதுங்க. மாத்திரை போட்டீங்களா? போட்டேங்க. உடம்பு பரவாயில்ல சிஸ்டர், இப்போ ஓகே பரவாயில்ல. சபிதா சிஸ்டர் வாங்க, இப்போ பரவாயில்லைங்க. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஐஷு, நீங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஷஃபியன் வாங்க, நீங்க தான் மென்டல். ஹாய் வாங்க அண்ணா, எங்க அண்ணா வெளியே இருக்காங்க. Thank you. கண்டிப்பா கண்டிப்பா மதுரை வந்தா கண்டிப்பா வரும். சூப்பர் நந்து சிஸ்டர். கேர்ள் பேபியா? Okay okay. கவி நிலா சூப்பர் பேர். வாழ்த்துக்கள்ரா. ஹாப்பியா இருங்க, ஹெல்த்தை பார்த்துக்குங்க, குட்டி பாப்பா நல்லா பார்த்துக்குங்க. சாங் பாட வேண்டாம் தான் நானும் அதுதான் சொல்றேன். Thank you Vijaya sister, thank you thank you thank you, love you. வந்திருக்கேன் நாமக்கல் கொல்லி ஹில்ஸ் வந்திருக்கேன் வந்திருக்கேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். அப்ப நீங்க தூங்கும்போது உங்களுக்கு சந்தோஷமா இருப்பாங்க. வாழ்த்துக்கள். ஏனென்றால் மனிதன் நினைவுதான். கண்டிப்பா நிம்மதியான தூக்கம் வேணும், நிம்மதியா இருக்கணும், அதுதான் மனிதனுக்கு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு நீங்க சாப்பிட்டீங்களா? உடம்பு பார்த்துக்குங்க. கண்டிப்பா அக்கா, எனக்கு பையன் பிறந்திருக்கு. சூப்பர்மா தங்கம், ஹாப்பியா இருங்க, உடம்பு பார்த்துக்குங்க, பேபி பார்த்துக்குங்க. ஆமாண்டா மென்டல் தான்டா. நீ நல்லா இருக்கியா? நீ நல்லா இரு சரியா? என்ன ஆச்சு சிஸ் இப்போ எப்படி? நல்லா இருக்கே அனுசு சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளியர் ஆயிடுச்சுங்க.
நீயே ஒரு மென்டல் தான்டா டேய். நோ டென்ஷன் சிஸ், கண்டிப்பா. பார்க்காதடா எரும மாடே, போடா எரும மாடே, எதுக்கு நீ பாக்குற? உனக்குன்னு ஒரு முகர பக்கத்துல இருக்குல்ல, அந்த முகரை பார்த்துக்கிட்டே உட்காந்துரு. வீரம்பிக்கி அம்மாட்ட போய் கேள்றாடே. வணக்கம் வணக்கம். அனுசி சிஸ்டர், அந்த நாயங்களுக்கெல்லாம் வந்து புத்தியா வராது அனுசி சிஸ்டர். நீ எதுக்குடா என் லைவுக்குள்ள வர? நிறைய பேர் லைவ் போட்டுட்டு தான் இருப்பாங்க, அதுல போய் உட்காந்து ஆன்னு பார்த்துக்கிட்டு உட்காந்து நீ ஏன் என் லைவுக்குள்ள வர? வெளியே போ. அதான்டா அம்மாட்ட போய் சொல்லுடா, அதை போய் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட். ஆமா விஜயா சிஸ்டர், கண்டிப்பா கண்டிப்பா. நான் வந்துடுறானுங்க இந்த நாயங்க. உடம்பு பரவாயில்ல சிஸ்டர். மதுமிதா சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா வாங்க. நானும் மதுரை தான் அக்கா. நீங்க மதுரைக்கு வந்தா எங்க வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பா மதுரைக்கு வந்தா கண்டிப்பா வரேன். ஆ ஆல்ரெடி நீ அதை ப பண்ணிட்டு தான் வந்திருக்கியா? அடாடாடாடா நாதேரி பையில. பரவாயில்ல பிரீத்தி சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்கு வந்துட்டேன் சிஸ்டர். இப்போ ஓகே ஓகே, இப்போ பரவாயில்ல. ஓகே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வீரம்பிக்கு போய் நல்லா பண்ணிட்டு வந்துடுவேன். இங்கே வந்து லைவ்ல வந்து அனாவசியமாக பேசிட்டு செருப்படி வாங்கிடுவேன். லைக் போட்டேன் அக்கா, thank you Preethi sister, நன்றி. அண்ணா இங்கே, அண்ணா வெளியே தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்க மாரியப்பன். ஜானு ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? மாரியப்பன் ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஃபேமிலியாக ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர், ஆசையாக இருக்குது பார்க்கணும். ஓகே கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உடம்பு என்னாச்சு? எந்த ஊர்? ஹாய் வாங்க. This week two என் மணி எப்போ வின்னர் சொல்லுவீங்க? வெயிட் பண்ணுங்க சசிபிரியா சிஸ்டர். ஹாய் அக்கா, உடம்புக்கு பரவாயில்லையாக்கா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா சிஸ்டர். வா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பையனை பார்க்க வர்றதா? ஓகே பார்க்குறேன், எப்படி இருக்குன்ட்டு உடம்புல அது ரெடி ஆகுது. நித்யா கோகுலன் ஹாய் வாங்க. I from Bangalore வாங்க. ஏகிதீரா நித்யா கோகுலன் ஹாய் அக்கா. கிண்ணாராத சேம் டேவா அப்படின்னா என்ன? ரொம்ப மயமயமாயிட்டு இருக்கு கண்ணு. என்ன சாப்பிட்டீங்க அக்கா? இப்போ வந்து ரசம் சாப்பிட்டேன்டா. அஜய் வாங்க, நல்லா இருக்காருங்க, நல்லா இருக்காரு. ஹாய் வாங்க சிவகுமார் ஹாய் அக்கா. பிரிண்ட் மலை வேளச்சேரி ஹாய் வாங்க. வேளச்சேரியிலிருந்து அரவிந்தன் வணக்கம். லைக் போட்டேன், தேங்க்யூமா. ஹாய் அக்கா வாங்க. ஹாப்பி சேட்டா சேச்சா ஹாய் வாங்க. அண்ணா எங்க அக்கா? அண்ணா வெளியே இருக்காங்கடா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிஸ், ரீல்ஸ் நல்லா இருக்கு. தேங்க்யூமா, thank you so much. Like you like you like you. உடம்புக்கு என்னாச்சு? உடம்புக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்மா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் திவ்யா மதன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறக்கா? வாங்க நான் வாங்க, உங்ககிட்ட லைவ் பேசலான்னு வந்தேன். வாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு உடம்பு முடியலையா அக்கா? ஆமாடா. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? நான் கொஞ்சம் மெதுவாக தான் பேச முடியுது, என்னால் ரொம்ப வேகமாக பேச முடியல.
ஏ குமார் நாதேரி பையல வெளியே போடா மானங்கட்டவ. ஓகே சார், அதான் கேட்டேன் கேட்குதா இல்லையா? நான் ரொம்ப மெதுவாக பேசுகிற மாதிரி இருக்கு எனக்கு, அதனால தான் உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு கேட்டேன். அக்கா நீங்கள் super. Happy oh thank you. Up Janani sister வாங்க, வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. தம்பியெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. குமார் ப்ரோ மரியாதை லைவ் விட்டு ஓடு, லைவ் விட்டு போங்க. அக்கா நல்லா சாப்பிடுங்க அக்கா, உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க அக்கா. கண்டிப்பாடா. ஷான் சிஆர் செவன் நீங்கள் என்ன சொல்றீங்க எனக்கு தெரியல. என்ன ஆச்சு? ஃபீவர் ஆமாடா, உடம்பு கொஞ்சம் சரியில்லடா. ஓகேடா, இல்லை நான் அந்தளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி பேசலடா. ஹாய் வாங்க பூஜுமா, ஹாய் வாங்க. என்னம்மா ஹாய் வாங்க முனீஸ்வரி, ஹாய் வாங்க. அக்கா என்னாச்சு? கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அப்போ பரவாயில்ல. சாப்பிட்டாச்சு அக்கா? சாப்பிட்டேன். ஜெயா அகிலன் ஹாய் வாங்க. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கூப்பிட்டியாமா? தூங்குறேன் நினைக்கிறேன். சவுண்ட் இல்லையா? இப்ப சவுண்ட் இருக்கா? அக்கா நீங்க என்ன ஊர்? நாங்க தாராபுரம். ஹாய் அக்கா வாங்க. ஜெய் சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. கார்த்திக் கிங் ஹாய் வாங்க. ஃபீவரா? ஆமாம். உங்க ஏஜ் என்ன? ஏஜ் கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? ம் எந்த ஊரு நீங்க? மலர் மலர் வாங்க. நாங்க mulanur வாங்க. தாராபுரம் பக்கம் mulanur. சாப்பிட்டேன் ஜெயஸ்ரீ சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம் வாங்க. என்ன பண்றீங்க? பேச்சு தெரிஞ்சு விளக்கு பிடிக்க போறீங்களா ப்ரோ? நான் தாராபுரம். ஓகே ஓகே ஓகே. நாங்கள் தாராபுரம் mulanur சிஸ்டர். லைக் கொடுத்துக்கோங்க லைவ்ல வரவங்களாம்.
சும்மாதான் அக்கா. ஓகே, சாப்பிட்டேன். ஓகே, வாங்க ரேவதி சங்கர் சிஸ்டர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பரவாயில்ல சிஸ்டர், உடம்பு பரவாயில்ல. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாயில புண்ணு ஆயிருச்சா? ஆமாம் சிஸ்டர், ஆமாம் ஆமாம். தொண்டை அது அப்படியே இன்ஃபெக்ஷன் ஆகி உடம்பு கொஞ்சம் இது பண்ணி விட்டுருச்சு சிஸ்டர். அந்த ஊசி குத்திருப்பாங்க அந்த இடத்துல இன்னுமே எனக்கு நல்லா வீங்கிடுச்சு இடத்துல. அந்த ஊசி கையில இருந்துச்சுல ஒரு நாள் ஃபுல்லாக, அதனால எனக்கு வந்து வீங்கிடுச்சு. வாங்க, வணக்கம், வாங்க. என்னாச்சு, யாருக்கும் மெசேஜ் வரல? மெசேஜ் எனக்கு வரல, இதில் பார்க்குற ஸ்க்ரோல் பண்ணி. வாங்க ரேமா சிஸ்டர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா டீச்சர்? வாங்க. ஓகே, வாங்க வாங்க வாங்க. கண்டிப்பா எடுக்கிறேன். இதுல எல்லாரும் கிழவின்னு கமெண்ட்ஸ் பண்றாங்க, அதை தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டேன். அப்படியா? தெரிஞ்சுக்கணுமா உங்களுக்கு?
சரி, நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். சாயங்காலமாக பேசட்டுமா உங்ககிட்ட? சாரி, யாரோட மெசேஜ் எனக்கு வரல. இது ஸ்க்ரோல் பண்ணாலே அவங்க கிடுகிடுன்னு ஓடிடுது. பாய்.